Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ganesh. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா voice translator app பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு வார்த்தையை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு google translate தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் என்ன வார்த்தை நம்ம டைப் பண்ண விரும்புகிறோமோ அந்த வார்த்தையை டைப் பண்ணிட்டு வேற ஒரு லாங்குவேஜ்க்கு நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். இது வந்து இன்புட் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெக்ஸ்ட்டை மட்டும் தான் நம்ம வந்து இன்புட்டாக கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஆப்பில் நம்ம வந்து வாய்ஸை இன்புட்டாக கொடுத்து அதை நம்ம வந்து வேறு லாங்குவேஜுக்கு கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். இதை எப்படி பண்ணலாம் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் voice translator அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த ஆப் டிஸ்பிளே ஆகும். இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்க் எல்லாத்தையுமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சைஸ் வந்து ரொம்பவே ஒரு கம்மியான ஒரு சைஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி நிறையா மெனுஸ் வரும். நீங்கள் பாட்டமில் நெக்ஸ்ட்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, அந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நம்ம வந்து லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ translate language வந்து நான் தமிழ் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட்டு லாங்குவேஜ் வந்து நான் இங்கிலீஷ் வச்சிருக்கேன், டிடெக்ட் பண்ணுற லாங்குவேஜ். இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு google translate மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். டச் அண்ட் ஸ்டார்ட் டைப்பிங்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த வார்த்தையை வேணாலும் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிட்டு என்டரை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து உடனே டிரான்ஸ்லேட் ஆயிரும். இப்போ பாருங்கள், my name is ganesh நம்ம டைப் பண்ணோம். என் பெயர் ganesh நமக்கு வந்து தமிழில் வந்துருச்சு. இப்போ நம்ம இது வந்து ஆடியோவாகவும் கேட்டுக்க முடியும். அந்த பக்கத்தில் உள்ள ஸ்பீக்கர் ஐக்கனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கேட்டுக்க முடியும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், மன்னிச்சுக்கோங்க, என்னால் வாய்ஸை இன்புட்டாக கொடுத்து அதை வந்து வேறு ஒரு லாங்குவேஜுக்கு கன்வெர்ட் பண்ணி காமிக்க முடியல. ஸ்க்ரீன் ரெக்கார்டர் வந்து சப்போர்ட் பண்ணல, ஆப் வந்து இன்டரப்ட் ஆகுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாட்டமில் அந்த ஸ்பீக்கர் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி உங்கள் வாய்ஸை வந்து நீங்கள் இன்புட்டாக கொடுத்து வேறு ஒரு லாங்குவேஜுக்கு நீங்கள் வந்து ஈஸியாகவே கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே நான் வந்து voice மூலமாக கொடுத்த கமெண்ட்ஸ் தான். இப்போ நம்ம வந்து இதை ப்ளே பண்ணி கேட்கலாம்.
என்ன செய்கிறாய் இப்போது? நான் ganesh நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஹலோ, எப்படி இருக்கீங்க?
Hello, how are you? I'm going to movie. I am Ganesh, how are you? What are you doing now?
நம்ம வந்து ஈஸியாகவே நம்ம வந்து வாய்ஸை இன்புட்டாக கொடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியாகவே வேறு ஒரு லாங்குவேஜுக்கு நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.